இப்போ இங்கிலீஷ் எவ்வளோ எழுத்து?
இருபத்தி ஏழு.
இருபத்தாறு. தமிழில்
உயிரெழுத்து இருநூத்தி நாற்பத்தாறு இல்லைங்க சார்?
ஆமாம், இரநூத்தி உயிர் எழுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி சில்லற இருக்குது. அது வந்து தமிழில் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த லாங்குவேஜ்லையும் கிடையாது. இங்கிலீஷில் என்ன? அம்மா மேலே mummy, daddy, uncle, aunty, grandfather, grandmother. தமிழில் அம்மா, அப்பா, பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, மாமன், மாமி, அத்தை, இது மாதிரி எவ்வளோ உறவு முறை பாருங்க. எங்கேயா இருக்கா சார் அந்த உறவு முறை? நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க சார், இவ்வளோ உறவு முறையா அப்படின்னு சொல்கிறாங்க சார் நம்மளை பார்த்து. எனக்கு ஒரு பொண்ணுக்கு வயசு வந்துச்சுன்னா மாமங்காரன் எடுத்துகிட்டு வர மாட்டோம் இல்லை, என்ன எவ்வளோ பெரிய இது இல்லை அது. அதெல்லாம் எங்கே இருக்குது? நம்மள்ட்ட தமிழ்நாட்டில் மட்டும்தான் சார் இருக்குது. அதனால் இந்த இந்த பயிற்சி வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க நேர சொர்க்கத்துக்கு போகிற அத்தனை விஷயங்களும் அதில் இருக்குது. அதுக்கு தான் யோகாசனம்லேயே சிவன் ஐயா வந்து பதஞ்சலி முனிவருக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்தது தான் இந்த யோகா.
ம்.
அது ஒரு எழுதி வச்சது தான் இப்போ நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம் கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சிலது கற்றுக்கிறது இல்லை, மூச்சு இழுத்து விடுறாங்க, அதெல்லாம் இல்லை. மூச்சு இழுத்து விடுறது எல்லா உயிரினமும் இழுத்து விடுது. ஆனால் மூச்சை எங்கே கொண்டு போய் நிறுத்தணும், அது என்ன மந்திரம் சொல்லணும்னு சொன்னால் மட்டும்தான் அது கிடைக்கும்.
அது பயிற்சியில தான் கிடைக்கும். ஒரு ஆசான் சொல்லி தரணும்.
ஆமாம், அதுக்காக பண்ணணும்.